ஆறு முப்பது மணிக்கு நடைபெற இருக்கிறது. அவரது ஆணைக்கிணங்க தமிழகத்தின் தலைவர் மக்கள் தலைவர் திரு மணிகண்டன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திரு சோமசுந்தரம் அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி இப்போது தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள அண்ணன் சோமசுந்தரம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மாவட்ட தலைவராகிய அண்ணன் சோமசுந்தரம் அவர்களுக்கு ஐக்கிய ஜனதா சார்பில் வரவேற்பு அளித்து அவர்கள் தலைமை தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்துள்ள அன்னை தெரசா பொதுநல அறக்கட்டளையினுடைய தலைவர் அன்பு நண்பர் சமூக சேவகர் திரு க மகேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடன் வந்துள்ள அவருடைய துணைவியார் சமூக சேவகி திரு திருமதி பிரியங்கா அவர்களையும் வருக வருக என்று ஐக்கிய ஜனதா கட்சி சார்பில் அன்போடு அழைக்கின்றோம். மேலும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ராஜு என்ற காட்டு சிவா சாமிகள் அவர்கள் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் தே அண்ணாச்சி தேவநாயகம் அவர்களையும் தச்சநல்லூர் மண்டல தலைவர் சிறப்பாக செய்துள்ளார். அவர்களுக்கு ஐக்கிய ஜனதா கட்சி சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என்று அழைக்கிறோம். மேலும் இந்த நிகழ்வால் போதும், நூறு பேருக்கு ஒரு சமம். அவர் அவர் போராட்டம் பண்ணா அந்த காரியம் வெற்றி தான். தனி ஆளர் என்று அரசாங்கத்தை வந்து பாருப்பாரு அப்படின்னாரு. வேல்முருகன், சந்தில் முருகன், நம்பி நமது நம்பியவர்கள் ஆகிய வருகை என்று அன்போடு அழைக்கின்றோம். மற்றும் பிரபாகரன் உள்ளிட்ட அனைவரையும் வருகை வருகின்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உலகம் முழுவதும் இந்த ஒரு சில தினங்களில் ரமலான் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இன்று திருநெல்வேலி மாநகரில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பில் இப்தார் நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள நெல்லை மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் அவர்களுக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த இந்த வாய்ப்பை அளித்த அவர்களுக்கு எங்களது நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்தார் ரமலான் பண்டிகை உலகம் முழுவதும் இன்னும் சில தினங்களில் சிறப்பாக கொண்டாட இருக்கின்றார்கள். ஜாதி மத வேறுபாடின்றி இந்த ரமலான் பண்டிகையை அனைவரும் ஒற்றுமையுடன் உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இந்த இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ஐக்கிய ஜனதாதளம் கட்சி சார்பாக எங்களது வாழ்த்துக்களை, அன்னை தெரசா கட்சி சார்பாக எங்களது வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெல்லையில் நெல்லையில் ஐக்கிய ஜனதா தளம் நடத்தும் இந்த நோன்பு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததுக்கு அண்ணா சோமசுந்தரம் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்தில் ஏன்னா இந்த நோன்பு நிகழ்ச்சி வந்து ஒற்றுமையாக இந்த இந்தியா முழுவதுமே இந்த ஒரு ஒரு மாதம் நோன்பு வந்து சிறப்பாக முஸ்லீம் சமூகம் வந்து ஒற்றுமையாக அனைத்து சாதி ச வேற்றுமை ஒற்றுமையோடு இந்த நோன்பு நிகழ்ச்சி நடத்துவது வந்து இது உண்மையிலே வரவேற்க விஷயம். ஐக்கிய ஜனதாதளம் சார்பாக இந்த முத முத எனக்கு அழைப்பு கொடுத்து இந்த ஒரு மீட்டிங் நடப்பது வந்து உண்மையிலே சோமசுந்தரன் நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் எங்கேயும் போகல, பார்த்தா பேசினே கிடையாது. அன்னைக்கு கண்ணப்பன் சொன்னார், கண்டிப்பாக வந்துடுவோம் நிகழ்ச்சிக்கு அப்படின்னு எனக்கு சொன்னேன். அதான் வந்துட்டேன். உண்மையிலே நேரம் நெருங்கி போச்சனால இந்த நிகழ்ச்சி
அஞ்சு நிமிஷம் பேசுங்க.
உண்மையிலே இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக அமைஞ்சதுக்கு எங்கள் மாவீரர் சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னா நேரம் சிறிய காலத்தினால இந்த உண்மையிலே பேச நிறைய பேர் பேச வேண்டிய இருப்பதனால நான் பேச வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சி இப்போது நேற்று தான் இந்த நிகழ்ச்சி திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டது. நேற்று மதியத்துக்கு பிறகுதான் இப்படி ஒரு நிகழ்ச்சி நாம் செய்தால் என்ன என்று ஒரு முடிவு எடுக்கப்பட்டு திடீர்னு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி தான். அதனால எல்லோருக்கும் சொல்ல முடியல, கொஞ்சம் ஏற்பாடுகள் அதிக அளவு செய்யணும்னு நினைச்சிருந்தோம். திடீர் நேற்றுக்கு முடிவு எடுத்ததுனால சட்டு சட்டுன்னு கொஞ்சம் செய்ய முடியாம என்னன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொல்றாங்க. அதனால அவங்க நிறைய பேருக்கு வர முடியல. இன்னைக்கு இந்த அவங்களுக்கு ரம்ஜான் மாதத்துல இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்னு சொன்னாங்க. அதனால நம்ம வர வேண்டிய சில நண்பர்கள் வர முடியாமல் போய்விட்டது. அதனாலதான் கொஞ்சம் இது லேட் ஆகிவிட்டது. மற்ற அதை செட் அதாவது பீகார் பீகார்ல பாட்னாவில் கட்சியினுடைய தலைவர் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அவர்கள் தலைமையில் அங்கு இப்தார் நோன்பு நிகழ்ச்சி கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடைபெற்றது. இதுல கவர்னர் ஆரிஃப் கான் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, முகமது ஆரிஃப் கான் உள்ளிட்ட கலந்துக்கிட்டாங்க. அதே போல அவருடைய உத்தரவின் பேர்ல தமிழகத்தின் தலைவராக இருக்கின்ற திரு மணிநந்தனுடைய ஆலோசனை பேர்ல இந்த நிகழ்ச்சி மாவட்ட தலைவருடைய அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இப்தார் நோன்பு ஒரு மத நம்பிக்கை, இஸ்லாமிய முக்கியமான ஐந்து கடமைகள்ல இந்த ரம்லான் நோன்பு என்பது முக்கியமான ஒரு அவங்களுடைய கடமை மாதம். அவங்களுக்கு அது மூன்றாவது மாதம் நினைக்கிறேன். மூன்றாவது கடமையான நிகழ்ச்சி ரம்லான் மாதம். இந்த மாதத்துல எதுக்குன்னா அவங்க காலையில அதிகாலையில் எழுந்துவாங்க. எழுந்தி வாயில ஒரு சின்ன தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட எடுக்க மாட்டாங்க. இங்க நம்ம ஆளுங்க சில ஆளுங்க விரதம் இருப்பான், விரதம்னு சொல்லுவான், வருவான். அப்படி காலைல ஒரு பிடி பிடிப்பான், கேட்டா நாலு இட்லி நாலு தோசைம்பா, மதியம் கேட்டா சாம்பார் சாதம் சாப்பிடும்பா, நைட்டு ஒரு பிடி கேட்டா விரதம் இருக்கப்பா. ஆனா இஸ்லாமிய சமுதாயத்தை மாதிரி ஒரு மாசம் அவங்க வாயில ஒரு பச்சை தண்ணி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த வெயில், இந்த அடிக்கிற வெயில பாத்தீங்கன்னா அவ்வளவு வெயில். இந்த வெயிலுக்கு நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒரு சொட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க. அது உண்மையில வந்து இஸ்லாமிய சமுதாயத்துல மிகப்பெரிய இது நோன்பு இருக்கு, பெரிய விஷயம். அவங்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். அடுத்த ஆண்டு இதை விட பல மடங்கு மிக சிறப்பாக அண்ணன் மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தரம் தலைமையில மிக சிறப்பாக இப்தார் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது உடனடியாக செய்யப்பட்ட நிகழ்ச்சி. ஒரு ஒரு ஐம்பது பேர் வரணும் இருந்தாங்க, இஸ்லாமிய நண்பர்கள் வர இருந்தாங்க. அவங்க இப்போ இன்னைக்கு முக்கியமான நாளுங்கிறனால வர முடியாம போயிட்டு இது இந்த நிகழ்ச்சி நேற்றோ நாளைக்கோ இருந்திருந்தா இந்த கூட்டம் ஒரு நூத்தம்பது பேர் தாராளமா வந்திருப்பாங்க. அதனால சின்ன இது ஏற்பட்டது. இருந்தாலும் எங்கள் அழைப்பை ஏற்று வந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு அரசியல் செய்தி ஒன்று சொல்றேன். பீகார் மாநிலத்துல பூரண மதுவிலக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமல்படுத்தியிருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடாது என்ற ஒரு கேள்வி இந்த இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில நாங்க ஒரு செய்தியாக சொல்றோம். ஏன்னா தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்று இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியின் மூலமாக தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் சார் மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சி மூலமாக ஐக்கிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தர சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது சரியாக ஆறு இருபத்தி ஒன்பது அளவில் இப்தார் நோன்பு நடைபெறுகின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.
வேற யார் பேசுனா?
மரியாதைக்குரிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய எங்கள் அன்பு அண்ணன் மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தர் அவர்கள் தலைமை தாங்கி பேச இருக்கின்றார்.
வணக்கம். எல்லோரும் எங்களுடைய அழைப்பை ஏற்று அவர்களுக்கும் நன்றி.
இப்போது ஒரு சின்ன இது மறந்து மறந்து போச்சு. சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நமது நண்பர் மகேஷ் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். கைத்தட்டி அனைவரும் உற்சாகப்படுத்துவோம். மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் மாரியப்ப பாண்டியர்களுக்கு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். சோமசுந்தர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். இது ஒரு சமய நல்லிணக்க விழா. ஆரவாரம் செய்வோம். கௌரவப்படுத்துகிறார். அன்பு மாமா வீர் மைந்தன் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறேன். அன்பு தம்பி தினகரன் புகைப்பட கலைஞர் முருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எங்களது அழைப்பை ஏற்று நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறைக்கும் எங்களுடைய ஐக்கிய ஜனதாதள கட்சி சார்பில் நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி வர இருந்தவர்கள் வர முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முதல் முதலில் நடத்தி இஸ்லாமியர்களை வரவேற்று சிறப்பாக நடத்த இருக்கின்றோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்டிவியை அன்போடு அழைக்கின்றோம். மாவட்ட சிறுபான்மை தலைவர் சையது அலி ஆசிக் அவர்கள் துபா ஓதி இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சி.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நான் சொல்றதெல்லாம் அப்படியே சொல்லிடுங்க.
நான் நேற்று இருந்து பொறுமையாக சொல்லுவேன், அப்படின்னு சொல்லுவேன். அல்லஹும்மா லக்கசமத்து வபிக்க ஆமந்து வலக்க தவிக்கத்து வலா ரிஜக்து வத்தகத்தன் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு இருக்கிறேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன்னுணவை கொண்டே நோன்பு இருக்கிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. ஏற்றுக்கொள்வாய். பிஸ்மில்லா.
அனைவரும் நோன்பு கஞ்சி எல்லாம் சாப்பிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப எங்க மாவட்ட தலைவர் ஒரு இஸ்லாமியர் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். அவர் பாதி முஸ்லீம். எங்க மாவட்ட அண்ணன் சோமசுந்தரர்கள் ஆத்தாங்கர பள்ளிவாசலுக்கு மறக்காம குடும்பத்தோட போயிருவா. அப்படி பொட்டல் புதர் பள்ளிவாசலுக்கு குடும்பத்தோட போயிருவா. அப்படி பாதி அவளுக்கு அவளுக்கே ஓ- துவா ஓத தெரியும், எல்லாமே தெரியும். எங்க மாவட்ட தலைவர் அவர்கள் சோமசுந்தர் அவர்கள். அன்பு நண்பர் தினகரன் போட்ட நிருபர் மாசான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ம் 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 சரி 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 சரி.
கடைசியில் தச்சை மண்டல தலைவர்.
மகாதேவனாச்சி, மகாதேவனாச்சி உட்காரு உட்காரு உட்காருங்க. கரெக்டா எடுங்க. நம்மளால நம்ம இயக்கத்துல கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு நம்ம கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம். இந்த நிகழ்ச்சி எல்லாமே அவங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
மாவட்ட ஐக்கிய ஜனதாதள கட்சியினுடைய சார்பாக இந்த மாலை வேளையில நடைபெற்ற இப்தார் நோம்பு திறப்பு நிகழ்ச்சி விழாவிற்கு தலைமை தாங்கிய மாவட்ட தலைவர் செயல் வீரர் அன்பு அண்ணன் திரு சோமசுந்தரம் அவர்களையும், விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்து பங்கேற்ற திரு கமலேஷ் அவர்கள், அன்னை தெரசா நலத்தர அறக்கட்டளை தலைவர் எஸ் மாரியப்ப பாண்டியன், மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம் திருமதி பிரியங்கா அவர்கள், வருகை தந்திருக்கின்ற ராஜ் என்ற காட்டூர் சிவா அவர்களையும் விழாவுக்கு வருகை தந்த அத்தனை ஐக்கிய ஜனதாதள கட்சியினுடைய தொண்டர்களையும் பத்திரிகையாளர்களையும் வருக வருகென அன்புடன் வரவேற்று இந்த மாலை விழாவிலே சிறப்பு.